பொன்னால சந்தி. இதால அப்படியே நேரா போனா காரைநகர்.
டேய் கவனிடா.
இங்க என்ன ஏன் சிலையே
ஓ ஓ ஓ எல்லாம் வந்து என்னடா இது ஏறித்தானே போறதே நம்ம.
பத்து எழுத்து மறைஞ்சு போச்சு வீடுகள் எல்லாம். இங்க இதுல பாருங்க தொடர்ச்சி எங்கால அப்படி எங்கால காட்டுற மாதிரி
அப்ப இங்க திருப்பி காட்டு. ஆமா
நாங்க இருக்கும் வரைக்குமே இப்படியே தான் கிடக்குது.
அப்படியே இருக்கேன்.
இதான இந்த இடம். இதுல பாருங்க அந்த தூண்டில்கள் வச்சு கொண்டிருக்கு, நம்ம மீன் பிடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. இங்க பாருங்க புது டிசைன்ல ஒரு வீடு ஒன்று காட்டி இருக்கணும் பாருங்க, பெரிய வீடு ஒன்று. வீடு நம்ம முதல்ல பாருங்க, வீடு வந்துட்டோம்,
அட இதான்டா காரணம் இந்த கடைசி முடிவடா.
கடைசி முடிவுக்கு வந்துட்டோம். ஈழத்து சிதம்பரம் இதான் கோயில் முகப்ப பாருங்க. பாவனையில பெருசா அந்த பராமரிப்பு இல்லாத மாடுகள் தண்ணிகள் குடிக்கிற நற்பக விநாயகர். வணக்கம் உறவுகளே, நாங்கள் உங்களோட யாழ் பிறதர்ஸ். இன்றைக்கு இந்த காணொலியில வந்து காரைநகரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். காரைநகரில் வந்து என்ன இடங்கள் இருக்குது, எப்படியா இருக்குது, முதல் எப்படி இருந்தது, இப்போ எப்படி மாறி இருக்குன்றதை ஒரு இன்றைக்கு இருக்கா ஃபுல்லாக இருக்கா சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நிறைய வீடுகள் வந்து கைவிடப்பட்ட நிலைமையிலையும் இருக்குதுன்னு சொல்லி அறிஞ்சினாங்க. அதையும் ஒருக்கா காட்ட போகிறோம். அங்கே கேள்விப்பட்ட இடத்துல அது வந்து யுத்த காலத்தில் கைவிடப்பட்டதுன்னு தான் சொல்லியிருக்கணும். அப்போ எங்களுக்கும் இந்த இதுக்குள்ள போய் பார்க்க போகிற இடங்கள் வந்து எந்தெந்த இடங்கள்னு தெரியாது. இந்த காணொலியை பார்க்குறாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கொமெண்டில் போடுங்கோ. அதோட வேறு இடங்களும் உங்களுக்கு இதன் பார்க்கணுன்ற ஆசை இருந்தால் நீங்கள் கொமெண்டில் போடுங்க. நாங்கள் கட்டாயமாக எல்லா இடமும் சென்று காட்டுவோம். மறக்காமல் எங்களோட காணொலியை பார்க்குறாக்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியே நாங்கள் இப்போ மூலாயிலேருந்து வந்துட்டு இருக்கோம், காரைநகரை நோக்கி வந்துட்டு இருக்கோம். பொன்னால சந்திக்கு வந்துட்டோம், பொன்னால சந்திக்கிட்ட வந்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னா ஐஸ் ஐஸ் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கு பாருங்க. இதுல வந்து மீன்களுக்காக மற்ற எல்லாத்துக்கும் ஐஸுகள் எடுக்கிறது இதுதான் அந்த ஃபேக்ட்ரி. அப்படி எங்கால பாருங்க அந்த போட் இருக்குது, காரைநகர் போற போட். அப்படி இது வந்து இந்த சந்தி பொன்னால சந்தி. இதால அப்படி நேரா போனா காரைநகர் போகலாம், இங்கால வந்தா பொன்னால வரவராயருக்கு போகலாம். இது வந்து பாருங்க, இதுல ஒரு கோயில் ஒன்று இருக்குது, சாமி இதுல வழிபட்டுட்டு போகலாம். இங்கால வந்து இது இருக்கு பாருங்க, எங்கட நேவியாக்கள் ஒரு இது போட். இது வந்து இங்க பாருங்க பீச், கஜோனா பீச், மற்றபடியே வெளிச்சக்கூடு அதுக்கு போற ரோட் வந்துருக்குது. இது வந்து இந்த கடற்படை பேர பராமரிப்பு நிலையம் ஒன்றும் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து காரைநகர் பாலம். இதை தாண்டி போய் அங்கால போனா தான் இப்ப காரைநகர் வரும். இந்த காரைநகருக்கான இடம். அதுல ஒரு வள போட்டனும் போட்டிருக்கணும், அதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்றோம். இதுல இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அங்கால அந்த பொன்னால வரராயத்தை இந்த இது வேலை மீன் பிடிக்கிற வேலை பாருங்க. உங்களை அப்படி அந்த கோபுரமும் தெரியும். இது வந்து எண்பத்தி ரெண்டு ரூட்டுன்னு சொல்லி பஸ் ரூட் எண்பத்தி ரெண்டு.
இதுல பாருங்க, இந்த காலம் வெயிலுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். இதுல ஒரு ஐயா பாருங்க மீன் பிடிச்சிட்டு ஏறி வந்து கொண்டிருக்கிறார். இதுல பாருங்க அந்த தூண்டில்கள் வச்சு கொண்டிருக்கணும், மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இதுதான் உள்ள நுழைய போறோம் நாங்க. கேரளாவுக்குள்ள நுழைஞ்சு முழுக்க இந்த காரைநகர் அலசி ஏற போறோம். அப்படி இஞ்சால பாருங்க ஒரு புது டிசைன்ல ஒரு வீடு ஒன்று கட்டி இருக்கணும் பாருங்க, பெரிய வீடு ஒன்று. காரைநகர்ல வந்து அந்த கட்டுமானம் பாருங்க, அப்படி ரெண்டு மாடியில கட்டி இருக்கணும். வரவேற்கிறது அந்த போட்டும் போட்டுருக்கு பாருங்க, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல எல்லாம் கொரோனா காலத்துல படுத்திருந்து பெட்ரோல் அடித்த ஞாபகங்களும் எங்களுக்கு இருக்குது. இந்த விலங்குல அந்த பெட்ரோல் செட்ல எல்லாம் பெட்ரோல் அடிச்சிருக்கிறோம், இரவு இரவா நின்று கூட அடிச்சிருக்கிறோம். அந்த பெட்ரோல் செட்டையும் இதுல பார்க்கலாம் நாங்க. இதுதான் அந்த காரைநகருக்கு திரும்ப போறோம். இதுல பஸ் ஒன்று போகுது பாருங்க, அங்கால இருக்கு பாருங்க, அதுதான் பெட்ரோல் செட்.
இதுல அம்மாச்சி உணவகம் இருக்கு.
எங்கால பாருங்க, இதுல உணவகம் இருக்கு பாருங்க, சாப்பாடு இதுல வந்து சாப்பிடலாம். அந்த கொஞ்சம் விலை குறைவானது. இதுதான் அந்த விடிஏ டெக் பாருங்க, இதுல பயிற்சி நிலையம், தொழில் பயிற்சி நிலையம்.
பிடிஏ டெக்.
இதுல ஒரு கோயில் இருக்கு பாருங்க.
இதுல எல்லாம் படுத்திருந்த ஞாபகங்கள் வேற வேற.
இதுலதான் இந்த பைக்குகள் எல்லாம் விட்டுட்டு நாங்க படுத்திருந்தது. இதுல பாருங்க இந்த கேணி செட்டப் எல்லாம் பாருங்க. இப்படியே நேரா போனா கோவளம் பீச் வரும். இது வந்து கால்நடை பராமரிப்பு நிலையம் பாருங்க. இதானது காரண பிரதேச சபை. வெள்ளம் வெள்ளம் நிக்குது மழை இன்றைக்கு. இது ஒரு மெமோரியல் ஹோல் உண்டு பாருங்க.
நடராஜா மெமோரியல் ஹால்.
இதுதான் காரைநகர் பிரதேச வைத்தியசாலை பாருங்க. ரோட் தான் கொஞ்சம் பிரச்சனை. இப்ப இந்த அளவு அந்த போக்குவரத்துகளுக்கு பாதைகளுக்கு வந்து ரோட் கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கு. மழையும் பெஞ்சத்துல பாருங்க இந்த வெள்ளங்கள் நிக்குது. மற்றது இதை திருத்தினம் இல்லை, இது ஒரு பிரதான பாதை தான். ஆனா இதை திருத்துறையில திருத்த படையில இன்னும் அதை புனரமைப்பு செய்யல, கொஞ்சம் சிக்கல்லாம்
காலம் தொடக்கம் இன்னும் மாத்திர மாதிரி தெரியுது.
மாத்திர மாதிரி தெரியல, கனகாலமாவே இருக்கு.
வீடு
இங்க பாருங்க பழைய வீடு உடைஞ்ச நிலையில எல்லாம் இருக்குது பாருங்க. இது சிவன் கோயில் வீதி.
இது பழைய இதுல ஒரு வித்தியாசமான வீடு உண்டு.
இதுல வேற இங்க ஒரு கடையோட சேர்ந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. இது ஒரு மில். இதால் அப்படியே திரும்ப வேணும். பீச் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குன்னு இதுல போர்டில் போட்டிருக்கு பாருங்க. இதான் அந்த ரோட். இங்க பாருங்க, இது கிழவன்காடு கலாமன்றம் காரைநகர்னு போட்டிருக்கு பாருங்க. இது ஒரு முன்பள்ளி உண்டு. இல்ல நிறைய நிறைய ஒழுங்குகள் இருக்கும். கிட்ட கிட்ட தான் வீடுகள் ஃபுல்லா காரைநகர்ல. காரைநகர் வந்து ஒரு பணக்கார ஊர் என்று சொல்ற. இதுல பாருங்க கோயில், இப்ப கோயில் வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு பாருங்க.
கேரளால கோயில்கள் கூட.
கோயில் காரைநகர்ல கோயில் எல்லாம் கூட. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இங்க பாருங்க, இதுல அந்த டிசம்பர் இதுகளை பாருங்க. ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மாதம் வந்தது தானே இப்ப சுனாமி தாக்கினது. ஆனா இந்த காரைநகர்ல வந்து அதுக்கான அந்த ஒரு சின்ன அறிகுறி இந்த கடல் இல்லாம அந்த கொந்தளிப்பு மாதிரி வந்து தண்ணியால் நின்றது. ஆனா பெருசா அழிவை ஏற்படுத்த இல்லை.
எல்லாம்
இதுல பாருங்க, உட்டஞ்சு போய் இருக்கு வீடுகள்.
இதெல்லாம் நான் நினைக்கிறேன் அடிபாட்டுக்குள்ள விட்டுட்டு போனது. இறுதி யுத்தத்துக்கு ஆக்கள் வெளியேற விட்டுட்டு போனாங்க.
இந்த இடங்களை பாருங்க, இதான் உடைஞ்ச நிலையில இருக்கு.
ஆனா மூலகாரங்களை தான் சொல்லணும். அந்த வென வடலி விழுகிற வென வடலியை வச்சு கருக்கு மட்டையால வேஞ்சி வச்சுக்கிறவன்.
வேலி வேலியெல்லாம் செய்து இதால போனா பாருங்க ஈழத்து சிதம்பரம் பெறும் கோவில்.
முக்கால் கிலோமீட்டர் இப்படியே கஜுனா பீச் ஒரு சுற்றுலா தலம் தான்.
இதான் அந்த பீச்.
பாருங்க என்ன மாதிரி எல்லாம் கட்டுப்பட்டிருக்காங்க.
இதான் அந்த சுற்றுலா தலம்.
உங்களுக்கு எல்லாம் இருக்கு.
உள்ளுக்கெல்லாம் இருக்கு பீச்.
ஓ
பைக்குக்கு நூறுரூவா.
ஆ பைக்குக்கு நூறுரூவா பாருங்க.
உள்ளே போறான்டா அதில் போட்டிருக்கணும் காசுகள் வந்து யார் யாருக்கு என்ன மாதிரின்னு சொல்லி காசு எல்லாம் போட்டிருக்கணும்.
அதுலயுமே விலைப்பட்டியெல்லாம் போட்டுருக்கு.
அதில் இதில் பார்க்கலாம்.
இப்படியே இங்கால அப்படியே போனா ஈழத்து சிதம்பரத்துக்கு போகலாம். இதுல பெரிய போர்ட் போட்டிருக்கணும் பாருங்க, ஈழத்து சிதம்பரம். அது இதால போகலாம். இதுதான் அந்த பாலம். இதுதான் வந்து பாருங்க ஈழத்து சிதம்பரம் பாருங்க.
வேலையை ஓ ஆலய வளாகத்தினுள் தேவஸ்தான அனுமதியின்றி வீடியோ புகைப்படம் எடுப்பது தடையா?
வேலைகள் நடந்துருக்கு கடையாம்.
அந்த காரணத்தால நாங்கள் திருப்பி கொண்டு போகிறோம்.
அதனால நான் உள்ளே போகலாது. நான் இதை கவனிக்கல வந்து இதில் காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு பாருங்க. எடுக்கல தான் உள்ளுக்கு படம்.
வேலையில் நடக்குதுன்னு தான் நினைக்கிறோம். அந்த காரணம் தெரியும்.
ஒரு ரூட் ஒன்று போகுது, போய் பார்ப்போம். நாங்கள்
எல்லாமே போட்டுக்கிறாங்க.
மது அருந்துறதெல்லாம் தடை என்று சொல்லி போட்டிருக்கு. ஏன்னா அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களா இருக்குது. அதனால வந்து இதெல்லாம் இந்த பாதுகாப்பா இருக்கிறதுக்காக ஆட்களுக்கு வந்து இதில் போட்டிருக்கணும். மறு மது அருந்துதல் எல்லாம் தடைன்னு சொல்லி போட்டிருக்கணும்.
என்ன மெயின்டைன் பை சில்லியன் என்ன தெரியல.
மெயின்டைன் பை சல்லியன் அது என்னன்னு தெரியல.
நான் நினைக்கிறேன் நீங்களாம் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ராணுவ கட்டுப்பாடு அதிலே போட்டு போட்டிருந்தது.
ஏனென்றா இராணுவ கட்டுப்பாடு என்னன்னா நாங்கள் முதல்வருக்கு வரைக்கும் இராணுவ கட்டுப்பாடு தான் இருந்தது. அனைத்து வாகனங்களும் காவல் அறைக்கு தெரிவிக்கப்பட
இதாக வேண்டிய பாருங்க இராணுவத்தின் இது எல்லாம் குறை எல்லாம் கட்டி கொண்டு போயின பாருங்க. இதான வேண்டிய இதான்
என்ன இதுன்னு தெரியல. எதுக்குள்ள வந்தேன்
ஒன்று
இதெல்லாம் அதிரடி கிரியை இருக்குது.
அந்தரடி கிரிகையால் செய்யறடா.
இந்த இராணுவத்தின் இடத்தை காட்டினீங்க.
ஓ
யார் நேருக்கையும் இராணுவ கட்டுப்பாடுன்றது இருக்குதானே.
இராணுவ கட்டுப்பாடு இருக்கு. அதை இன்னும் இல்லை, முற்றுமுழுதா இன்னும் வெளியில போகவே இல்லை. இந்த இடங்களை பார்க்க பாரு, அப்படியே ஒரு நல்ல பசுமையான இடமா இருக்கு. அப்படியே ஒரு ஒற்றையடி பாதை நல்லா இருக்கு. அந்த பார்க்கவே பாதை நல்ல ஒற்றையடி பாதையெல்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க.
முக்கியமே கைவிடப்பட்ட நிலைமையில வீடுகள்
ஒரு வீடு பாவிக்கிற இல்லை போல இருக்குது. எல்லாம் கனகாலமா பாவனையில இல்லாம இருக்கு இந்த வீடு.
அப்படி தொடர்ந்து வீடுகள் தானே.
இங்கே இங்கே தோடு பாவனையே இல்லாத மாதிரி இருக்கிற வீடுகள்லாம் நெஞ்சால இருக்கு ஃபுல்லா பாருங்க. தொடர்ச்சி அப்படித்தான் இருக்கு வீடுகள் எல்லாம்.
அண்ணே, இந்த வீடுகள் விடுபட்டிருக்கல்ல, இதெல்லாம் என்ன அடிபாட்டுக்கு விட்டதோ இல்ல சுனாமி பிரச்சனைக்கு விட்டதோ?
ஆட்கள்லாம் வெளிநாட்டு
அப்படியா?
வெளிநாட்டுக்காரர்கிட்ட
ஆ ரைட் ரைட்.
பார்க்கணும், பார்க்கணும், பராமரிக்கணும்.
பராமரிக்கணும்.
வீட்டு துறைச்சோ
கூடுதல் ஆ
ஆ ஃபுல்லா வெளிநாட்டுல என்ன பிரச்சனைக்காண்டி போனவ
என்ன போதாரின்னு தெரியும்.
அது என்னன்னு தெரியல.
அப்படியே போட்டி நமக்கு வேணாம். இது சண்டையிலோட
இந்த வீட்டுக்காரெல்லாம் கொழும்புல இருக்கணும், வந்து வந்து பார்த்துட்டு
இங்காலையா?
ஆ
ஆ இதுல இருக்கு
அதெல்லாம் வெளிநாடு.
அதெல்லாம் அந்த பிரச்சனை மூட்டம் தான் போயிருக்கிறோம் வேணா.
வெளிநாட்டு.
அப்படிதான் எங்களுக்கு நாங்கள் இருக்கும் வரைக்கும் இப்படியே தான் நடக்கும்.
அப்படியே இருக்கேன். சரி அண்ணா, நன்றிங்க. ஓகே, நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுக்கிறோம்.
நீங்கள் என்ன அடையா?
ஆ சரிங்க.
இது வந்து எல்லாமே இந்த வெளிநாட்டுக்காரர்கிட்ட வீடுகள் அப்படின்னு சொன்ன ஒரு அண்ணன். பாருங்க, அவை வந்து இந்த வெளிநாடுகளுக்கு போனதோட இந்த வீடுகள் வந்து பாவனைக்கு இல்லை. ஆனா வந்து இந்த கூட்டி துடைச்சி வச்சிக்கணும்னு சொல்லினோம். நிறைய வீடுகள் இருக்கு பாருங்க. ஆனா ஒருத்தருமே இல்லாம ஆள் ஆள் பராமரிப்புகள் இல்லாம தான் இருக்கு வீடுகள் ஃபுல்லா.
வீடுகளை பார்க்க கவலை ஆக்குறாக்கேன்னு
ஒரு வீடுமே அந்த எல்லாமே உடைஞ்சு போச்சு, எல்லாம் உடைஞ்சு இப்பத்தைய காலத்துல வீடு கட்டவே இயலாது.
ஒரு மனுஷன் வீடு கட்ட போடுற போட உம்மா
ஆனா பாருங்க, இதுல கைவிடப்பட்ட நிலையில நிறைய வீடுகள் இருக்கு.
அவங்க அளவுக்கு பின்னாலே பாருங்க.
எல்லாம் வெறும் காணி. இதெல்லாம் சவுக்கு நிக்குது பாருங்க, சவுக்கு.
யானையா
இங்க என்ன ஏன் சிலையே
என்னடா இந்த பத்தே கொண்டது யானத்திலே வச்சுக்கிறா.
யானை சிலை வச்சு கிடக்கு. இதுல அந்த சவுக்கு மரங்கள் நிறைய இருக்கு. சவுக்கு
இது இந்த சம்பந்தமே இல்லாம இருக்க யானையை வச்சிருக்கிறான்.
யானை வருது யானை வருதுன்னு புலி வருது புலி வருதுன்னு புலி வந்தவன் யானை வருது யானை வருது யானை வர. இப்ப இதுக்கெல்லாம் விடுறானா ஒரு ரூட் தெரியும். எங்க எங்க வந்துட்டு வந்து விட்டுட்டேன்
வாங்கிட்டான்
கரை கண்டுதான் போறான்.
கரையை கண்டு போ. என்னடா பளவு பளவா கிடக்கு.
வள வளவுதான். இங்க இதுல பொலிபோட் கோட் மாதிரி எல்லாம் அடிச்சிருக்காங்க.
ஆஹ் இது மற்றது லெதர் போல் நெட் போட்டு மடிச்சிருக்காங்க.
இதுல நெட் கோட் அடிச்சிருக்கு. இதுல நடக்க ஒரு விளையாட்டுகள் இதெல்லாம் நடக்கும் போல இருக்கு.
என்னடா இப்படி பளவு, வெறும் பளவு. எங்கட ஊருக்கு போனா ஒரு பளவன்றதே இருக்காது.
பலவே இருக்க.
பளவுக்கு அடி வர்றாங்க மூன்று கோடி நாலு கோடி.
இது வந்து ஒரு கிரவுண்ட். இந்த வீட்டை பாருங்க,
எல்லாம்
பத்தையால மூடிக்கிற கொஞ்ச நாளால இந்த வீடு இருக்கிறதே தெரியாம போயிரு.
இருக்கிறதே தெரியாம போயிருந்தோட.
ஃபுல்லா அந்த வீட்டுக்குள்ள இதுக்குள்ளேயும் எத்தனை எத்தனை வீடுகள் இருக்கோ தெரியும். அப்ப இந்த இதுல வேற உடைஞ்ச மாதிரி இருக்கு, ஃபுல்லா உடைஞ்ச வீடு.
இங்க இங்க இதுல இதெல்லாம் இறுதி யுத்தத்தால பாதிக்கப்பட்ட ஒரு அண்ணன் சொன்னேன் தானே.
ஓ அந்த அதை பாதிக்கப்பட்ட வீடு. இங்கே பாருங்க, அடுத்த தொடர்ச்சியா ஃபுல்லாவே எல்லாம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற வீடுகள்லாம் கூட இருக்கு கார்நகர்ல.
இங்க இங்க என்ன வடிவான வீடு இங்க டிசைன பாரு வீட்டுக்கு.
இங்கால பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க இங்கால பாருங்க. அப்படி இங்க அப்பவே என்ன ஒரு டிசைனா காட்டியிருக்க வீடுகளான பாருங்க, எல்லாமே அந்த வீடுகள் ஒன்றுமே பாவனை இல்லை. இங்க பக்கத்துல பாருங்க, என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்கு எங்களுக்கு.
இங்க டேய் போடு.
தொடர்ச்சியா பாக்குறீங்க பாருங்க நீங்க, வீடுகள் ஃபுல்லாவே கைவிடப்பட்ட நிலையில தான் இருக்கு வீடு. இந்த இதுக்குள்ள இருக்கு வீடு.
இங்க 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 இங்க
இங்க இங்க இங்க இங்கால பாருங்க, இங்க எல்லாம் ஃபுல்லா கைவிடப்பட்ட நிலை.
இங்க இது என்னடா இது?
எத்தனை வீடுகள் இப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சு வீட்டுக்கிட்ட கைவிடப்பட்ட நிலையில காரணம் இல்ல வீடுகளை காட்டி கொண்டு வந்துட்டோம் போல, பார்த்து கொண்டு வந்துட்டோம். எங்க எங்க இருக்குன்னு தெரியும். ஆனா முழுக்க இங்க இதுக்குள்ள பாருங்க, இங்க இப்படி பத்து ஏழுக்கு மறைஞ்சு போச்சு வீடுகள் எல்லாம்.
போடு, எல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு கிடக்கு.
இங்க இதுல பாருங்க தொடர்ச்சி எங்கால அப்படி எங்கால காட்டுற மாதிரி இங்க
அப்ப இங்க திருப்பி காட்டு. ஆமா
இருபது முப்பது வீடு பார்த்துட்டோம். என்ன இப்ப
இப்பதான் மிச்சமா இருக்கு. ரொம்ப நம்ப முடியாம கிடக்கு. இந்த டிசைன்ல வீட்டை கட்டி போட்டு
வீட்டை காட்டினா வீடு ஒன்றும் பெறாங்க கதவுகள் இதுகள் எல்லாமே தான்.
இங்க
இங்க
இங்க மதிலெல்லாம் கட்டிக்கிற வீட்டை காணல, ஃபுல்லா இடிஞ்சு போச்சு.
இங்க இதுக்கு பாருங்க, இங்க
இங்க இதுக்குள்ள
இங்கால பாருங்க, இதுக்கு ஒரு வீடு. இங்க என்ன ரோடுன்னு தெரியும்.
இந்த ரோட் என்னடா தொடர்ந்து
ஆனா ஃபுல்லாவே குடிமனைகள் ஃபுல்லா வெறுமனை இருக்கு. இங்க இங்கால பாருங்க,
யாரும் தெரிஞ்சாக்க கட்டாயம் சொல்லுங்க. வா இங்க
இங்கால பாருங்க,
இதெல்லாம் எங்கட ஒரு கவனம் அப்படி வர பத்து கோடி சொல்லுவாங்களா பலவோடு.
வேற வேற வீடு எல்லாமே ஒவ்வொரு ஒன்றும் எல்லாமே வேற வேற.
இங்க
இங்கால பாருங்க, இங்க
என்னப்பா
நிறைய ஃபுல்லா வீடுதான் ஃபுல்லா.
கேட்டு போட்டு எல்லாம் பூட்டி கை விட்டேன்.
இதை பாருங்க, இங்க ஆட்களே இல்லை, வெறும் வீடு.
ஓகே ஓம் இதே எட்டு வேடம்.
இங்க பாருங்க, எப்படியா சுத்தி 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 பொழித்த வீடு வந்துட்டோம்.
அட இதாண்டா காரணம் இந்த கடைசி முடிவடா.
கடைசி முடிவுக்கு வந்துட்டோம். பாதிக்காத வீட்டை பார்த்து கடைசி முடிவுக்கு வந்து திறந்து பறாக்கு.
பருந்து பருந்தெல்லாம் கிட்ட பாக்குறவன் காரணம் கொஞ்சம் வித்தியாசமான இடம்தான்.
உம் இங்க பாருங்க, இதுல வந்துட்டான்.
கூட்டு இஞ்சட்டா இதுல வேற இது என்ன இது போட்டியோ
இதுதான் அந்த அவன் இடம்.
இதுதான் கோவளம் கடற்கரை, ஆபத்தான மற்றும் பாதுகாப்பற்ற பகுதி. இங்கு மது அருந்துவதும் சட்டவிரோத செயல்பாடு ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றமாகும்னு போட்டிருக்கணும் பாரு. இந்த லைட் ஹவுஸை பாருங்க,
அது எல்லாமே போட்டிருக்கு பாருங்க. மதுபாவனை, சிகரெட் அடிக்கிறது, ஊசி அடிக்கிறது, கஞ்சா, இப்படி போதை பஸ்து சம்பந்தப்பட்ட எல்லாமே இதுல தடுக்கப்பட்டிருக்கா.
தடை செய்யப்பட்ட உண்டு.
இங்க பாருங்க.
இதான் பாருங்க அந்த இடத்தை. இங்க பாருங்க,
ஓஹோ, எல்லாம் கொண்டு என்னடா இது ஏறித்தானே போறதே நான் முந்தி
உள்ள ஃபுல்லாக ஏறி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே இந்த இதில் கீழே இருந்ததை கலாட்டி போட்டு நம்ம என்னடா யார் நேறினாலும் வந்து என்னோட ஃபுல்லாக மேலே எல்லாம் உக்கி ஆபத்தான நிலைமையில வந்துட்டு பாருங்க.
இதெல்லாம் பேரெல்லாம் முளைச்சு ஒரு அருமந்த இதானே சுவரெல்லாம் கேட்ட பேரு குமிச்சு வச்சு என்னன்னு தெரியல.
ஓ இடத்தை சுவர்கள் எல்லாம் ஃபுல்லாக பேர்கள் விழாது பாருங்க.
கோட்டை மாதிரி கிடக்குற
இது முந்தைய இந்த பாதுகாப்பு இடமா இருந்திருக்கு முன்னே.
கோட்டை மாதிரி தான் கிடக்கு.
ம் நல்லா இருக்கு கடற்கரை.
இது கஜுனா பீச் இந்த இதுதானே? ஆ, பீச்சோட சேர்ந்ததுதான்.
பீச்சோ பீச்சுன்னு தான் இது. அந்த வெளிச்ச வெளிச்ச கோபுரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கட்டடம் இருக்குது. அதுக்கு உள்ளே வந்து பார்க்க போகிறோம் வாங்க. என்னென்ன இருக்குன்னு தெரியல. அது எல்லாமே உடைஞ்ச நிலையில இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு இராணுவத்தின் இருக்குமோ தெரியல கட்டிடம். யார் கட்டினான்னு தெரியல எங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தா சொல்லுங்க கொமனில். இங்காலயம் பார்ப்போம். இங்காலயம் மாதிரி இந்த மற்ற அங்காளி பக்கமும் ஒரு இருந்த செட்டப் மாதிரி இருக்கு பாருங்க. நிறைய செட்டப்புகளில் தான் இருக்குது இந்த கட்டிடம். இங்கே வேணும் செங்கல்களால் கட்டியிருக்கிறேன். மற்ற இந்த முருங்கை கற்பாறைன்னு சொல்கிற அதுகளால் தான் இதுகள் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்க.
இது என்ன எப்படி கட்டுப்பட்டிருக்கிறா என்ன தாண்டி என்ன தெரியல எனக்கு.
என்ன இதுன்னு தெரியல. இதுதான்
இது இராணுவத்தின் கட்டுப்பாட்டுல என்னதுல இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதான் என்னன்னு சொல்ல தெரியலை. யாரும் அந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்து கொமெண்ட்ஸில் போடுங்க, இது என்ன இடம், என்னத்துக்காக இதாண்டப்பட்டான்னு சொல்லி சொல்லுங்க தெரிஞ்சாக.
ஆனா அதுல கேட்ட அளவுல அந்த அண்ணன் சொன்னாரு இறுதி யுத்தத்துல வேணா அடிபாடு நடக்க வேணா இதெல்லாம் செய்தாம அடைஞ்சாங்க.
ஆ அப்போ அப்படி இருக்கலாம்.
பாருங்க, பட்டி மாதிரி கொண்டு போயினோம் எல்லாம் ரோட்டால. இது வந்து ஒரு பாடசாலை, யாழ்டன் கல்லூரி ஆரம்ப பிரிவு.
யாழ்டன் கல்லூரி ஆரம்ப
இது பாருங்க, படிப்புகள் நடந்து கொண்டிருக்குது அங்கால. இந்த வீடு நம்ம முதல்ல பாருங்க, இதுல பாருங்க ஒரு கோயில் இருக்கு, கற்பக விநாயகர் ஆலயம் ஒன்று பாருங்க. இதுல பாருங்க ஒரு பெரிய நாச்சார் வீடு ஒன்று இருக்கு பாருங்க. பழங்காலத்து முறையில கட்டப்பட்ட ஒரு வீடு ஒன்று. பாருங்க, எவ்வளவு பெரிய வீடு. இதான் பாருங்க யாழ்டன் கல்லூரி காரண. இதான் வந்து காரண சிவகாமி அம்மன் ஆலயத்தின் காரணம் வாசல். ரோட்டுகள்லாம் கொஞ்சம் அப்படியும் இப்படியும் மழை பெஞ்சு வெள்ளங்கள். இது வாசால சனசமூக நிலையம் ஒன்று இருக்கு. இதுதான் அந்த கோயில் சிவகாமி அம்மன், காரைநகர் சிவகாமி அம்மன், நல்ல பிரசித்தி பெற்ற கோயில். பாருங்க, இது பாருங்க, இது மெய்கண்டான் வித்தியாலயம் காரைநகர். இது பாலர் பாடசாலையா இருக்கும். இது அந்த கோயில் முகப்பை பாருங்க,
அந்த அதில் மஞ்சம் விடுறதுக்கு வச்சிருக்கு பாருங்க, சிவப்பு கலரில் ஆட்டி இருக்கு. அது வந்து எங்களை குட்டி மாமாக்கள், வெளிநாட்டில் நிற்கிற குட்டி மாமாக்கள்லாம் கட்டி கொடுத்தது, உபயமாக செய்து கொடுத்தது.
வேலைகள் நடந்த மாதிரி தான் இருக்கு பாருங்க. அப்படியே இது வந்து கீரையில அப்படியே சீமெந்தாலேயே அச்சு செய்திருக்கணும். அந்த நிறைய இடங்கள்ல பாருங்க, கார்னர்ல வந்து இப்போ நாங்கள் பார்த்த நிறைய மதில்கள்ல வந்து இப்படியான சிற்ப வேலைப்பாடுகள் நடந்ததா தான் இருக்கு. ஒரு மதிலுக்கே அவ்வளோ மினக்கட்டு வேலைப்பாடுகள் நடந்த இடமா தான் இருக்குது. இது வந்து பாருங்க தபால் தபால் நிலையம் கார்னர் இந்த பாருங்க, தபால் கந்தம் போஸ்ட் ஆஃபீஸ் பாருங்க. இங்கே பிஓசி பேங்க் இருக்குது கார்னர். இது வந்து பாருங்க பலநோக்கு கூட்டுறவு செயலகம்.
இல்ல எல்லாமே இருக்கு. இந்தியாவில சுகாதார வைத்தியசாலை இருக்குது. இதுல கடைகள் புதுசா பல கடைகள் கட்டப்பட்டு கொண்டு பாருங்க.
கடையெல்லாம் அனுப்பி
எலும்பு எல்லாமே புதுசா எலும்பு. ஒரு கடை வேற மலிவு காட்சி கடை.
இது என்ன
இது என்எஸ்பி பேங்க், கேர்னால இருக்கு என்எஸ்பி பேங்க். இது சுப்பிரமணியம் வித்தியாசாலை தான் கேர்னால.
ஊட்டிக்கிறார் ஏன்
ஏங்கிறது ஏன் பாடசாலை கடைகள். இது வேறங்க காரைநகர் மாணவர் நூலகம் அறிவாலயம் ஒன்று போட்டிருப்பாங்க கேர்னார்ல. காரைநகர் இந்து கல்லூரி பாருங்க. இதுதான் இது காரைநகர் பஸ் ஸ்டாண்ட்.
நானே அந்த சூப்பர் ஏடிஎம்.
சரி, நாங்கள் அப்படியே ஃபுல்லாக அந்த காரைநகர் சுற்றி பார்த்து வந்துட்டோம். இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரோம். உங்களிடம் இந்த விடைபெறுவோம். உங்கள் யாழ் பிரதர்ஸ்.